அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் மறக்காமல் ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 29 4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு அதிகமான வெயிலுங்க. அதாவது இப்படிப்பட்ட வெயில் வந்து இதுவரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் வந்து இப்போ வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பாக உள் மாவட்டம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை, மதுரை, வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டம் முழுவதுமே தினசரி 40 டிகிரிக்கு மேலே தாங்க அடிக்குது. இப்போ நம்ம தமிழகத்தில் மட்டும் அதிகமான வெயில் இல்லைங்க. இப்போ கடல்லையும் நம்ம தமிழகத்திலும் அதிகமான வெப்பநிலை. இப்போ கடலோடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 32 டிகிரி உயர்ந்து விட்டது. கடலோடைய வெப்பநிலை 32 டிகிரி ஆயிடுச்சு. இந்த 32 டிகிரி இப்போ உயர்ந்து விட்டது. கடலோடைய டெம்பரேச்சர், அதாவது கடலோடைய வெப்பநிலை இப்போ இந்த 32 டிகிரி ஆயிடுச்சு. இந்த 32 டிகிரி இருந்தாலே நமக்கு வந்து ஒரு அதிகமான மழையும் கொடுக்கும். அதே நேரத்தில் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மழை கொடுக்க போகுது இந்த ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் புயல்களும் அடுத்தடுத்து உருவாகி கொண்டே இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம தமிழகத்தில் அதிகபட்சமாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 42 டிகிரி செல்சியஸ் வந்து பதிவாகி இருக்கிறது இன்னைக்கு மதியானம். அதே போல் கரூர் மாவட்டம் 42 டிகிரிங்க, ஈரோடு மாவட்டம் 42 டிகிரி, சேலம் மாவட்டம் 40 டிகிரி செல்சியஸ், தருமபுரி மாவட்டம் 41, கிருஷ்ணகிரி மாவட்டம் 40 டிகிரி செல்சியஸ், திருவண்ணாமலை மாவட்டம் 40 டிகிரி செல்சியஸ், வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம் 41 டிகிரி செல்சியஸ். சென்னையில் கொஞ்சம் கம்மி தான். எப்போதுமே கடலோரம் கம்மியான ஒரு வெப்பநிலை தான். இன்றைக்கி வந்து சென்னையில் 33 டிகிரி, புதுச்சேரி 33 டிகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் 35 டிகிரி, நாகப்பட்டினம், வேதாரண்யம் 33 டிகிரி செல்சியஸ், முத்துப்பேட்டை 35 டிகிரி செல்சியஸ், தஞ்சாவூர் மாவட்டம் 41 டிகிரி செல்சியஸ், புதுக்கோட்டை, காரைக்குடி 40 டிகிரி செல்சியஸ், மதுரை மாவட்டம் 41 டிகிரி செல்சியஸ், திண்டுக்கல், மணப்பாறை 41 டிகிரி செல்சியஸ், ராஜபாளையம் 41, திருநெல்வேலி 41 டிகிரி செல்சியஸ், பொள்ளாச்சியில் 40 டிகிரி, 42, பொள்ளாச்சியில் 42, கோயம்புத்தூர் மாவட்டம் 40 டிகிரி. இந்த வெயில் வந்து இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை அதிகரிக்குங்க. குறிப்பாக மே முதல் வாரம், மே 1ஆம் தேதி, மே 2ஆம் தேதி, மே 3, மே முதல் வாரம் முழுவதுமே 42 அப்படிங்கிறது 43, 44 டிகிரியாக கூட தொடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கண்டிப்பாக 43, பல்வேறு மாவட்டத்தில் பதிவாகும் 43 டிகிரி. எனவே இதனால் தயவு செய்து எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக விவசாயிகள் மதிய நேரத்தில் வயலை ஏதாவது வேலை பார்க்கும் பொழுது தயவு செய்து பாதுகாப்பாக வேலை பாருங்கள். கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வட மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும், உள் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்ட மக்களும் மே மாதம் இரண்டாவது வாரம் வரைக்கும் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த வெயில் வந்து எப்போ சார் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு தான் குறையும். அதாவது மே முதல் வாரம், மே இரண்டாவது வாரம் வரைக்கும் இது போல தான் வெயில் வந்து தொடரும். மே மாதம் இறுதி வாரம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஜூன் மாதம் இந்த தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிய பிறகு சுத்தமாக நம்ம பக்கம் வெயிலே இருக்காது, அவ்வளோதான் குறைஞ்சிரும். இந்த தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிட்டாலே ஜில்லென்று ஒரு குளிர்ச்சியான ஊட்டி போல் இருக்கும் நம்ம தமிழகம். இன்னும் ஒரு 2 வாரங்களுக்கு நம்ம கொஞ்சம் சமாளித்தாக வேண்டும். இன்னும் 2 வாரங்களுக்கு வெயில் வந்து தொடரும் என்பதனால் நம்ம வந்து கொஞ்சம் சமாளித்தாக வேண்டும். எனவே தயவு செய்து எல்லாருமே கவனமாக இருங்க. பொதுமக்கள் மதிய நேரத்தில் வெளியே வராதிங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே போனீங்கன்னா பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. கவனம் ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவு வந்து பார்த்துருவோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் மழை தான் தேவை. வட மாவட்டங்களுக்கும் மழை தான் தேவை. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், இப்போ எல்லா இடங்களுக்கும் தமிழகத்தில் இருக்க 38 மாவட்டங்கள் முழுவதுமே இப்போ மழை பெய்தாக வேண்டும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. மழை வந்து விரைவில் வரப்போது, கொட்டி தீர்க்க காத்திருக்கிறது. அதாவது நம்ம சொல்லிக்கிட்டே தான் வரோம். கொஞ்சம் லேட் ஆகுது. லேட்டாக வந்தாலும் தாமதமாக வந்தாலும் மழை பெய்யும் பொழுது, மே மாதத்தில் மழை பெய்யும் போது கனமழை, மிக கனமழை, கடுமையான ஒரு மழையாக பெய்யும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம அறிவித்தபடியே அதற்கான நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே மழை உறுதி. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், உள் மாவட்டம் இப்போ வந்து வெயில் வந்து வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அதிகமான வெயில். இப்போ உள் மாவட்டம் முழுவதுமே அதிகமான வெயில் வந்து படிச்சுட்டு இருக்கு. இந்த வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து பின்னாடி மே மாதம் மழை பெய்யும் பொழுது 4ஆம் தேதிக்கு மேலே, மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே மழை பெய்யும் பொழுது மிக ஒரு கடுமையான ஒரு மழையாக பெய்ய போகுதுங்க. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. இது நிச்சயமாக நடந்தே தீரும். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து ஒரு மணி நேரத்தில் அது எந்த இடத்துல மழை பெய்தாலும் சரி, டெல்டாவில் மழை பெய்தாலும் சரி, தென் மாவட்டத்தில் மழை பெய்தாலும் சரி, வட மாவட்டத்தில் எந்த இடத்துல மழை பெய்யுதோ ஒரு மணி நேரத்துக்குள்ளே 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம். 10 முதல் 15 சென்டிமீட்டருக்கு மேலே கூட மழை பதிவு தாண்டலாம்.
ஏன்னா இப்போ வந்து அந்தளவுக்கு வெயில் வந்து அடிக்குது. எனவே கவலைப்படாதீங்க, மழை கண்டிப்பாக உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை மாவட்டம், இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, கனமழை விட மிக கனமழை கூட கொட்டித்திருக்கும். கண்டிப்பாக மிக கனமழைக்கே வாய்ப்பு உறுதியாக தான் தெரியுது. பெங்களூரு, கர்நாடகா மாநிலம் முழுவதுமே மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக உறுதியாக தெரிகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஆத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த உள் மாவட்டம் இப்போ வந்து அதிகமாக வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம். அதிக உறுதியாக வாய்ப்பு தெரியுதுங்க. மிக கனமழை வரைக்கும், கனமழையை தாண்டிடுச்சு. மிக கனமழை ஒரு கடுமையான மழைக்கு வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. அதே போல் இந்த திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், வால்பாறை, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி இங்கெல்லாமே கனமழை, மிக கனமழை பரவலாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம், தென் கடலோர மாவட்டம், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், காரைக்குடி, ராஜபாளையம், மதுரை மாவட்டம், கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம் உள்பகுதி முழுவதுமே மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை உண்டு. தென் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த ஆண்டு கோடையில் பெய்யக்கூடிய மழை வந்து மிக சிறப்பாக இருக்கும். மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே கனமழை, மிக கனமழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே தினசரி மழை உண்டு. தினசரி ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பரவலாக பெய்து கொண்டே இருக்கும். இதனால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருங்க. மழை பெய்யும் பொழுது எக்காரணத்தை கொண்டு வீட்டை விட்டு மட்டும் வெளியே வராதிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடிமின்னல், பயங்கரமான சூறாவளி காற்று, ஒரு புயல் காற்று போல் அடிக்கும். இந்த ஆண்டு சூறாவளி காற்று, இடி மின்னல், அதுக்கப்புறம் அந்த மழை பெய்யும் பொழுது அதிகமான மழை வந்து பதிவாகும். எல்லாமே அதிகம். இடி மின்னலும் அதிகமாக இருக்கும், சூறாவளி காற்றும் அதிகமாக வீசும், மின்னலும் அதிகமான ஒரு மின்னலாக இருக்கும். எனவே இதனால் அனைத்து தமிழக 38 மாவட்ட மக்களும் முன்னெச்சரிக்கை, கவனம் கண்டிப்பாக தேவை மழை பெய்யும் பொழுது. அதே போல் டெல்டா மாவட்டம் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை, காரைக்குடி, முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், நெய்வேலி, தெற்கு டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மே மாதம் 4ஆம் தேதிக்கு மேலே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் மிக கனமழை தான். டெல்டா மாவட்டங்களுக்கும் மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது. புதுச்சேரி, மதுராந்தகம், சென்னைக்கெல்லாம் மிக கனமழை இருக்குது. சென்னை, வட கடலோர மாவட்டம், வட உள் மாவட்டம், திருப்பதி, சித்தூர், வேலூர், காஞ்சிபுரம், தெற்காந்திரா முழுவதுமே கடுமையான மழை பாதிப்பு. இந்த ஆண்டு தெற்காந்திராவோட உள்பகுதி முழுவதுமே கடுமையான மழை பாதிப்பு ஏற்படும். அதே போல் இந்த திருப்பதி, சித்தூர், அந்த தெற்கு ஆந்திரா முழுவதுமே அதிகமான கடப்பாலாம் மிக கடுமையான மழை வந்து காத்திருக்கிறது. அதே போல் வேலூர், திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாமே மிக கனமழை கண்டிப்பாக காத்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம், சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதாச்சலம், நெய்வேலி, வடக்கு டெல்டா, டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டம், இப்போ வெயில் அடிக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் மழை உறுதிங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. கண்டிப்பாக மழை உண்டு, மழை உண்டு, விரைவில் கொட்டித்திருக்கும்.
அதற்கான சாதகம் ஏற்பட்டுவிட்டது. எல்லாருமே இந்த ரேடார் படத்தை பார்த்தாலே தெரியும், நம்ம தமிழகம் முழுவதும் மஞ்சள் கலர், தெற்காந்திரா, வட இந்தியா, தமிழகம், தென்னிந்தியா முழுவதும் மஞ்சள் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா கனமழை, மேகனமழை கொட்டி தீர்க்கப் போகிறது அப்படின்னு காட்டுகிறது. இது வந்து மே 4ஆம் தேதிக்கு மேலே அந்த நடக்கப் போவதை முன்கூட்டியே சொல்கிறது. தயவு செய்து பொறுமையாக இருங்க, எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கேரளா படிப்படியாக படிப்படியாக இன்றைக்கு நாளைக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கேரளாவிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும், கர்நாடகாவில் தீவிரமடையும், பிறகு தமிழகம் உள் மாவட்டம், கடலோர மாவட்டம் இப்படி படிப்படியாக முன்னேற்றம் அடையும். நன்றி. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.